Hi viewers, welcome to Bel Cooking. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எங்க அம்மாவுடைய ரெசிபி நெத்திலி மீன் குழம்பு. அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். மீன் குழம்புக்கு அரைப்பு அரைக்கிறதுக்கு மிக்சி ஜார்ல மஞ்சள் பொடி, ஜீரகம், நல்ல மிளகு, ஓமம், கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்தவாறு வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், சின்ன உள்ளி, பூண்டு, ஒரு தக்காளி, கொஞ்சமா தண்ணி விட்டு நைஸா அரைச்சி எடுத்திருக்கிற அரைப்பு. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, புளி தண்ணி, உப்பு, முருங்கைக்காய் சேர்த்து பத்து நிமிஷம் குழம்பு கொதிச்ச பிறகு நெத்திலி மீனை சேர்த்திருக்கிறேன். அது கூட ஒண்ணுக்கு பாதியா கட் பண்ண சின்ன உள்ளி, ஒரு தக்காளி சேர்த்து குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்ட பிறகு தேங்காய் எண்ணெயில கடுகு, வெந்தயம், சின்ன உள்ளி, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு சேர்த்தா மீன் குழம்பு ரெடி. அது கூட எங்க வீட்டு ஸ்டைல்ல எப்பவும் போல ஃபிஷ் ஃப்ரைக்கு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச நெத்திலி மீன் ஃபிஷ் ஃப்ரையும் ஒரு கரையோட ரெடி ஆயிட்டு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரட்டா.